சகோதரர் அதியமான் தொடக்க தொடக்கமுறை ஆட்சி அமர்ந்திருக்கின்ற சகோதரர் ராமகிருஷ்ணன் அவர்களே அன்பு சகோதரர் கோவை சிறப்புரை ஆட்சியருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அன்பு சகோதரர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே மனிதர்கள் மற்ற வளர்ச்சியில் சார்பாக கலந்து கொண்டிருக்கின்ற சகோதரர் கோவை சுல்தான் அவர்களே பேசி அமர்ந்திருக்கின்ற சகோதரர் வெண்மணி அவர்களே நாகராஜன் அவர்களே சகோதரர் வெடிவேல் நாகர் அவர்களே மற்றும் அனைத்து இயக்கங்களுடைய தலைவர்களே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன் அருமை சகோதரர்களே அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய தினம் தந்தை பெரியார் பிறந்த தினம் தந்தை பெரியார் அவர்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தனர் என்பதை எல்லோருமே அறிவோம் ஈரோட்டுக்காரர்களாக கொஞ்ச நாட்கள் அதிகமாகவே அறிவோம் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் அடித்தழு மக்களை முன்னேற்றுவதற்காக விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக தன் மொத்த வாழ்நாளையும் அர்ப்பணித்தவர் அப்படிப்பட்ட தந்தை பெரியார்களுடைய இந்த பிறந்த தினத்திலே Agora padre. உச்ச நீதிமன்றத்தினுடைய உள்ளதுக்கீட்டை உறுதிப்படுத்த தீர்ப்பை வரவேற்பது மட்டுமல்ல அந்த தீர்ப்புக்கு எதிராக பேச இருக்கிற அத்தனை பேரையும் கண்டிப்பதற்கான கூர்வமாகவும் கூட்டம் அதுவும் முக்கியம் அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு எவ்வளவு கருத்துகளுக்கு பிறகு எவ்வளவு ஆய்வுகளுக்கு பிறகு அப்போதைய முதலமைச்சர் கலைஞரவர்கள் கொடுத்தார் என்பதை அனைவருமே அறிவோம் அப்படி அந்த மூன்று சதவீதத்தை கொடுத்து உச்ச நீதிமன்றத்திலே அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறார் தமிழகத்தில் இருக்கிற அத்துறை அதை வரவேற்றிருக்கிறார்கள் ஒரு கட்சியினுடைய தலைவர் வரவேற்றிருக்கிறார்கள் ஏன் தலைவர்கள்

மிகவும் பிற்படுத்தப்பட்ட சேர்ந்தது கலைஞர் தான் இஸ்லாமியர்களுக்கு உள்ளது கொடுத்தது கலைஞர் இப்படி சமுதாயத்தில் இருக்கிற அனைவரும் ஒன்றாக ஒன்றே வேண்டும் என்ற எண்ணத்தில் கலைஞர் பார்த்து பார்த்து கொடுத்திருக்கிறார் இரண்டாவது வாய்ப்பு கிடையாது ஆய்வுகளின் அடிப்படையிலே கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் மூன்று சதவீதமாக கொண்டு ஆனால் இன்றைக்கு ஜாதிவாரி வழக்கை எடுத்து பார்த்தால் கண்டிப்பாக அருந்தது சமுதாயம் எட்டு சதவீதம் கண்டிப்பாக இருப்பார் எட்டு சதவீதம் இருக்கிற அருந்தது கிடைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை வேலைகளிலே மட்டும் பேசவில்லை தொடர்ந்து இதை பேசிக்கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினராக முதல் கண்ணி பேச்சிலே அறிந்திருக்கே சதவீத உடல் ஒதுக்க வேண்டும் சட்டமன்ற பதிவுகளிலே அது இருக்கிறது அறிந்தாலும் கூட அருந்த நீர்கள் எதிர்க்கின்ற உங்களுக்கு மேலும் அதிகமாக இருக்கிற அருந்த நிலைக்கு கொடுப்பதை எதிர்ப்பு என்பது எவ்வளவு பெரிய கொடுத்ததை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு மீண்டும் தொடர்ந்து ஒவ்வொரு நீதிமன்ற உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துவிட்டது என்று சொன்னால் அதை எதிர்த்து சீராய்வு மறுபடுகின்றனர்

Yeah.

yeah தெரிய சொல்லு காபரி பிரச்சனைக்கு எல்லா கட்சிகளும் வரவில்லையா ஈரத் பிரச்சனைக்கு எல்லா கட்சிகளும் வரவில்லையா மது சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிப்பட்ட பிரச்சனையா அதோடு ஒப்பிட்டு சொல்லிவிட்டு எதையாவது சமாளிப்பதற்காக அதை செய்து பார்க்கலாம் கொம்பு நாள் மக்கள் தேசிய கட்சிகளுடைய இந்த வேலை அருந்ததிகளுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் என்று சொல்லலாம் கட்சிகள் கொங்கு நாட்டிலே அருந்ததியாக வாங்குவார்கள் இருக்கிறார்கள் கொங்கு நாட்டிலே வாழ்கிற அருந்ததிகள் ஈஸ்வரன் வாழாமல் வக்காலத்தில் வாழாமல் யார் வக்காலத்து yeah

Olha இருக்க வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது அது எப்படி செய்ய வேண்டும் என்பதை யோசித்து செய்ய வேண்டும் கடைசியாக அது சொல்லிக் கொள்வது ஆனால் செல்ல வேண்டும் அன்பு செல்வதற்கு ஜி ராமகிருஷ்ணன் அவர்களும் ரயிலுக்கு செல்ல வேண்டும் கடைசியாக கடைசி ஒரு வாரமாக அண்ணன் போடுறாங்க

கேட்டுக்கிட்டே இருந்தா மணிக்கார்களை கேட்கலாம் ஒன்னே ஒன்று மட்டும் பாரதிய ஜனதா கட்சி சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே கோவை பகுதியிலே நின்ற பொழுது சவுளி தொழிலே இருக்கிற பெரும்பாலான மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார் என்று அறியப்படுகிறார் நீங்களுக்கு இருப்பவர்களை பாதுகாப்பதற்கு என்ன செய்திகள் பஞ்சு விலையை கட்டுப்படுத்த தொழிலை பாதுகாப்பீர்களா நூல் விலையை கட்டுப்படுத்தி தொழிலை பாதுகாப்பீர்களா அல்லது பங்களாதேஷ் இறக்குமதியாக துணிகளுக்கு வரியை போட்டு ஆய்வாளி தொழிலை காப்பாற்றுவீர்களா அல்லது போட்டு போட்டு ஏற்றுமதி செய்ய முடியவில்லை எப்படி பி கொங்கு மண்டலத்தினுடைய ஆயத்தாள ஏற்றுமதி தொழிலை பாதுகாக்கிறீர்களா என்ன செய்வீர்கள் தமிழ் தொழிலை பாதுகாக்க இந்த கேள்விக்கு ஏதாவது நேரடியாக கேட்கிறேன் ஏதாவது பதில் சொல்லுங்க பிஜேபி யாராவது பதில் சொல்லுங்கள்